சுத்தமான சொல், சுத்தமான செயல், அதுக்கு துணையாக இருப்பது மாலை போட்டுட்டு மலம் கழிக்கக்கூடாது, சிறுநீர் கழிக்கக்கூடாது. வைணவ சம்பிரதாயத்தில் இந்த மாலை நாம் அணிந்திருந்தோமானால் வைகுண்டவாசி இந்த பிறவி பெருங்கடல் நீந்தலாம், இறை ஆற்றல் பெருகும். மாலை போட்டுட்டு சபரிமலை போயிட்டு வந்து கண்ட பக்கம் தூக்கி எறிஞ்சிடுறாங்க. இந்த துளசி மாலை நம் கழுத்தில் இருந்தால் தீய சக்தியில் வராது. ஹரி ஓம் ஸ்ரீ ஓம். உலகில் தோன்றியிருக்கும் அனைத்து சுவாமிகளுக்கும் கோடான கோடி நமஸ்காரம். இன்று நாம் இறை வாழ்க்கைக்கு பக்தி மார்க்கம், ஆன்மீக மார்க்கம், அந்த இறைவனை தேடி நாம் சரணாகதி அடைகின்ற பொழுது நமக்கு துணையாக உறுதுணையாக இருப்பது உடல் சுத்தி. அது தெரியும், காலையில் சுத்தம் பண்ணுவது அப்படி சொல்லுவோம். அகசுத்தி, அது அகத்தில் மனதில் இருக்கக்கூடிய அசடுகள், பிறருடைய பொறாமையால் பேசுவது, பிறரை கோல் சொல்வது, பிறரை பற்றி பேசுவது, அது இருக்கக்கூடாது. பிறரை எண்ணுவது, அதாவது பிறரை வந்து துன்புறுத்துவது, நாம் நாம இருக்க வேண்டும். அதுக்கு அடுத்தபடியாக இந்த உடலை ஆடை ஆடை உடுத்து சிவப்பு மஞ்சள் ஆடை எது வேணுமாலும் உடுத்திக்கொள்ள, அதுக்கான சுத்தமான ஆடை, சுத்தமான எண்ணம், சுத்தமான சொல், சுத்தமான செயல், அதுக்கு துணையாக இருப்பது ஜப மாலைகள் அப்படி ஒன்று சொல்லலாம். எதுக்குன்னா இதுக்கெல்லாமே ஒரு வழி படிக்கட்டாக ஏறுவது. எப்படி ஒரு பக்தி மார்க்கத்தில் நாம் ஒரு கவசம், ஒரு சபரிமலைக்கு போகிறாங்க, துளசி மாலை அணிய வேண்டும் சொல்கிறோம். அந்த மாலையை வந்து சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா, மாலை போட்டுட்டு சபரிமலை போயிட்டு வந்து கண்ட பக்கம் தூக்கி எறிஞ்சிட்றாங்க. ரொம்ப அபச்சாரம். அதனால் அவங்க கஷ்டப்படுறாங்க, துன்பப்படுத்துகிறாங்க. நிறைய வந்து அவங்களுக்கு தன்னை அறியாமல் அவங்கள வந்து இதாகிறது, இறை தண்டனையாக்குறது, மிக சாபக்கேடாகிறது, பாவத்தில் தள்ளப்படுகிறார்கள். அவங்களுக்கு எந்த காரியமே தொழில் முடக்கும், அனைத்து துன்பமும் நடக்கும். அதனால் அந்த மாதிரிலாம் செய்யக்கூடாது. ஒரு கோயிலை போகிறோம், பழனிமலைக்கு போய் எல்லா கோயிலுக்கு போயிட்டு வந்தோடனே பழனிமலையில் வந்தோடனே தூக்கி போட்டுறது, மாலையை கழட்டி அங்கனே தூக்கி போட்டு வெளியில் வந்தோடனே கலர் பாட்டில் அப்படி வாங்கி உள்ளே சொல்லிட்டு வண்டியிலே மதுரை வீரர்களோடு இறங்கி வீட்டுக்கு போயிடுறது. அந்த முப்பது நாள், நாற்பத்தெட்டு நாள், இருபது நாள், எட்டு நாள் போடுறோம், மீதி அந்த வேலையை பண்ணிடுறாங்க. அதெல்லாம் பண்ணக்கூடாது, பாவம். எல்லா மதங்களும் எல்லா மார்க்கங்களும் இருக்கிறது நாம் பார்க்கிறோம். இருந்தாலும் நாம் இப்படித்தான் இருக்க வேண்டும். சரி, அதுக்கு அடுத்தபடியாக இந்த மாலையை பற்றி, துளசி மாலை பற்றி பேசுவோம். நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ துளசி மாலையை பற்றி நான் சொல்லுகிறேன். இந்த துளசி மாலை நாம் துளசி செடி, இந்த கருந்துளசி இருக்குது நம்ம வீட்டில். துளசி என்ன துளசி வைக்கலாம்? பெருந்துளசி இருக்கிறது, அதுபோல் நாட்டு துளசி இருக்கிறது, அது கடையில் எல்லாம் விற்கும். கிருஷ்ணன் துளசி இருக்கும். பெரும்பாலும் கேரளாவில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வீட்டு கிருஷ்ணன் துளசி இருக்கும், நீலக்கலர் துளசி இருக்கும். அந்த இடம் வீட்டில் துளசி இருந்தாவே திருத்துழாயின்னு சொல்லுவாங்க, மாதா விஷ்ணு பத்னி. அந்த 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 செடி வீட்டில் எந்த அளவுக்கு வளருதோ அந்த அளவுக்கு அந்த வீட்டில் தீய சக்திகள் வராது. ஏற்கனவே அந்த டிவியில் பார்த்துக்குங்க, துளசி பற்றி பேசியிருக்கிறத பார்த்துக்கோங்க. அந்த இடத்துல இருக்கும் துர் ஆத்மாக்கள், தீய சக்திகள், ஏவல், பில்லி, சூனியம், சத்துரு, இடத்துல வாஸ்து குறைபாடு அனைத்தும் விலகிவிடும். அதேபோல் அந்த இடத்துல வளர்ச்சி வடைய தெரியும். அதுக்கடுத்து அதெல்லாம் இருக்கட்டும். இப்போ இந்த மாலையை பற்றி பார்ப்போம். இந்த மாலை வந்து துளசி மாலை. இந்த துளசி மாலை என்ன செய்கிறது? அடியனாக பண்ணது. நானாக வந்து என்ன செஞ்சோம், நம்ம துளசியை வந்து கட் பண்ணி அளந்து அடி அறுத்து ஆசா பிளேடு அறுத்து ஓட்டை ட்ரில்லில் ஓட்டை போட்டு இந்த துளசி கட்டியிருக்கேன், அடியனாக கட்டியிருக்கிறேன். இந்த மாலை வந்து நாம் அணிந்தால் என்ன செய்ய வேண்டும்? வைணவ சம்பிரதாயத்தில் இந்த மாலை நாம் அணிந்திருந்தோமானால் வைகுண்டவாசி என்று சுருக்கமாக சொல்லலாம். வைகுண்டவாசின்னு என்ன? பகவானுக்கு இணையாக போயிடுவான்னு அர்த்தம். எந்த அளவுக்கு இந்த மாலையை நம் கழுத்தில் போட்டிருக்கிறோமோ அது பகவானுக்குடையே இருக்கிற ஸ்ரீமன் கிருஷ்ண பரமாத்மா நாராயணனுடையே இருக்கிற மாதிரி ஆயிடும். அந்தளவுக்கு இந்த மாலை வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய துளசி மாலை. இந்த மணி ஒவ்வொரு மணி ஒரு அர்த்தங்கள் இருக்குது. ஐம்பத்தி நாலு போட்டுக்கும், நூற்றி எட்டு, நூற்றி ஒம்பது ஒன்று வைக்கலாம். அந்த மாதிரி இந்த மாலையில் வந்து நம்ம செய்யக்கூடிய ஜெபம் பண்ணும்போது ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண மந்திரம், அது ஓம் நம் ஸ்ரீராம் ஸ்ரீராம் ஜெயராம் இப்படி மந்திரங்களை வந்து இப்படித்தான் சொல்லணும். அது தெரியும். சில பேர் இப்படி வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கலாம் தெரியாமல். மாலை வந்து போடுகின்ற பொழுது இந்த மாலை நாம் செய்கின்ற பொழுது மாலை போட்டுட்டு மலம் கழிக்கக்கூடாது, சிறுநீர் கழிக்கக்கூடாது. அந்த மாலையை எடுத்து நம்ம வச்சுக்கொள்ள வேண்டும். எடுத்துட்டு திரு தீர்த்தம் தெளிச்சுட்டு கண்ணில் ஊற்றிட்டு மாலையை போட்டுக்கணும். அதே போல் மலம் கழிக்கும் போது போடக்கூடாது. சரி, முருகன் கோயிலுக்கெல்லாம் போகிறோமே, சபரிமலைக்கு போகிறோமே, அது உண்மையான துளசி கிடையாது. பேர் சொல்லுவோம் சந்தன மாலை, துளசி மாலைன்னு சொல்கிறோம். அது கண்டதில் கொடுக்குறாங்க. இது முறையான துளசி மாலை. நாம் பகவானிடம் ஸ்ரீ வைஷ்ணவராக இருக்கட்டும், மற்ற யாராக இருந்தாலும் சரி, பகவானிடம் சரணாகதி அடையவர்களுக்கு இந்த துளசி மாலை ரொம்ப கவசமாக இருக்கும். லட்சுமி மந்திரம் சொல்லலாம், ஓ மகாலட்சுமியாய் வித் காயத்ரி மந்திரம் சொல்லலாம். ஸ்ரீ ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீ நமக, ஓம் ஸ்ரீம் கிரீம் ஸ்ரீ நமக அப்படிலாம் சொன்னால் நல்லா சீக்கிரம் செல்வம் கிடைக்கும், லட்சுமி கடாட்சம் ஏற்படும், நல்ல ஒரு அனுகிரகம் கிடைக்கக்கூடியது இந்த துளசி மாலை போட்டிருந்தால், இந்த துளசி மாலை நம் கழுத்தில் இருந்தால் தீய சக்தியில் வராது. நல்ல ராகு கேது மாந்தி செவ்வாய் சம்பந்தப்பட்ட தோஷங்கள் இதில் சம்பிரதாயம் இது கிடையாது. இது வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க, பகவான் மட்டும்தான் அப்படிம்பாங்க. அது அவங்க மற்றவங்களுக்கு சொல்லுகிறேன். இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, மு முழுமையோடு நாம் பகவானுடைய சரணாகதி அடைங்கிற போது இந்த மாலை நமக்கு கவச்சமாக இருக்கும். ஜீயர்களும் போட்டிருப்பாங்க, சுவாமியெல்லாம் போட்டிருப்பாங்க. அதனால் ரொம்ப சுத்தமானதை மாலை சிரத்தையாக எடுத்து நம்ம பண்ணோம்னாக்கும் நல்ல அந்த மாலை கவசமாக இருக்கும். இந்த பிறவி பெருங்கடல் நீந்தலாம், இறை ஆற்றல் பெருகும், எண்ணியது நடக்கும். ரெண்டாவது உடல் உபத்திரங்கள்லாம் வராது. எல்லாருனாலையும் போட முடியாது. நானே வச்சுருக்கேன்னா சில நேரத்தில் என்னாலே போட முடியல. நிறைய மாலை செஞ்சு வச்சுட்டு இருக்கேன், நினைக்காத வச்சுருக்கேன், விற்கிறதுக்கெல்லாம் இல்லை. அடியேன் இதுக்காக போட்டுருக்கேன், அது கூட இருக்காது, கையில் கூட வச்சுருக்கோம், நான் கூட போடலை பாருங்கள். அதனால என்னென்னா இது வந்து அந்த நேரம் வந்தால் தான் போட முடியும், இல்லாட்டி யாருனாலையும் போட முடியாது. மற்ற எது வேணுமாலும் போட்டுக்கலாம், என்ன வேணுமாலும் செஞ்சுக்கலாம். துளசிக்கு வந்து நம்முடைய அனுகிரகம் இருந்தால் தான் நம் செய்ய முடியும், அணுகு அணிய முடியும். ஆகையால் இந்த துளசி மாலை இருக்கிற இடத்தில் சகல ஐஸ்வர்யமும் செல்வமும் புகழும் கீர்த்தியும் அதை காட்டிலும் மண்ணும் பொன்னும் அடையதை காட்டிலும் அதை காட்டிலும் சிறப்பு என்னவென்றால் பகவானிடம் நம் அந்த வைகுண்டவாசியாகவே ஐக்கியமாகணும். இதுக்கு மேலே எதுவுமே கிடையாது. அதனால் இந்த துளசி மாலை நிறைய மகத்துவங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். ரொம்ப அற்புதமானது. இந்த துளசி மாலை இருந்தால் ஸ்ரீ வைகுண்டவாசி ஆவ அந்த அளவுக்கு புரிஞ்சுக்கோங்க. அப்போ எந்த அளவுக்கு சக்தியாக இருக்குன்னு புரிஞ்சுக்கோங்க. அந்த அளவுக்கு சனத்தியமாக இருக்கும். இது ஒவ்வொருவரும் அணிந்து கொள்ளலாம் அல்லது ஜபம் செய்யலாம். எந்த அளவுக்கு சாணத்தியமாக ஜபம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறோமோ அந்த அளவுக்கு கர்மா தீரும், பாவம் தொலையும். அதுக்காக இதை போட்டுக்கிட்டு பல தப்பு பண்ணக்கூடாது, பல பிராடு பண்ணக்கூடாது, டுபாக்கூர் வேலையெல்லாம் பண்ணக்கூடாது. இது செஞ்சுக்கிட்டு பிற இம்சப்படுத்துவது, பிற துன்படுத்துவது, அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு செய்யக்கூடாது. இங்கிட்டு பாதி அங்கிட்டு பாதியாக இருக்கக்கூடாது. பார்த்துக்க செய்கிறோம்ல அப்படின்ட்டு இருக்கக்கூடாது. முழுமையோடு தூய்மையாக மாறிவிடுங்க. என்ன இருக்குது, கொஞ்ச நாளைக்கு உயிரோடு இருக்க போகிறோம். எத்தனை வருஷத்துக்கு பணம் கோடி கோடியாக கொண்டு வச்சு பிள்ளைகளுக்கு சொத்து சேர்க்க வேண்டாம். பாவத்தை சேர்க்காமல் இருந்தால் போதும், அதே போதும். சொத்து சேர்த்தாலும் சொத்து சேர்க்குறேன்னு சொல்லிட்டு பாவத்தை நிறையா சேர்த்து வைக்கிறாங்க, அது வேண்டாம். அதனால் இது செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றம் ஏற்படும், நினைச்ச காரியம் கைக்கூடி வரும். அந்த பகவான் உங்கள் கூடயே இருப்பார். சரணாகதி அடைவோமாக. அறிவோம் ஸ்ரீவோம்.